ஆண் ஆதிக்கத்தை அழித்து பெண் ஆதிக்கத்தை செலுத்த வேண்டும் என்ற நான் போராடியது முட்டாள்தனம் என்று எனக்கு இப்பொழுதுதான் புரிந்தது. ஆதிக்கம் என்பது எதையாவது அல்லது எவரையாவது கட்டுப்படுத்தும், மேன்மை செய்யும் அல்லது தங்களது ஆளுமையை நிலைநாட்டும் நிலையை குறிக்கும். ஆண்கள் நமக்கு செய்ததை நாம் அவர்களுக்கு செய்தால் அவர்களுக்கும் நமக்கும் என்ன வித்தியாசம்? காலங்கள் மாறிக்கொண்டே இருக்கிறது.
ஆண் ஆதிக்கம் நிறைந்த ஒரு நூற்றாண்டில் சுதந்திரமாக இறக்கை கட்டி பறக்க நினைத்தவள் மேகராணி. சிறுவயதிலேயே போராட்ட குணம் கொண்டவள். ஆண் ஆதிக்கத்தை அடியோடு அழித்து பெண் ஆதிக்கத்தை நிலைநாட்ட வேண்டும் என்று நினைத்தாள். பாஞ்சால நகரம் நம் பூமியில் ஒரு ஓரத்தில் யாரும் அறியாத பகுதியில் உள்ள ஒரு நகரம். பாஞ்சால நகரத்தை தவிர விராட நாடு, கோமுகி நாடு போன்ற பல பெரிய நாடுகளை உள்ளடக்கியது அந்த பகுதி. இந்த பகுதி ஹீமாவாகினி என்ற பொதுவான பெயரால் குறிப்பிடப்பட்டது. இங்குள்ள மக்கள் பூமியில் இருக்கும் மற்ற மனிதர்களைப் போலவே தோற்றத்திலும் பிற பழக்க வழக்கங்களிலும் இருந்தாலும் வேறு ஒரு விஷயத்தில் ரொம்பவும் வித்தியாசப்பட்டனர். அதுதான் அவர்களது அற்புத சக்திகள். போரில் ஈடுபடும் போது பலவிதமான அற்புத சக்திகளை பயன்படுத்தி போரிட்டனர். அவரவர் சக்திக்கேற்றபடி அவர்கள் மதிக்கப்பட்டனர். ஒவ்வொருவரின் சக்தியையும் அளக்கும் தேர்வுதான் மகா சக்கர தேர்வு. அதில் ஒன்று முதல் ஒன்பது நட்சத்திரங்கள் வரை உண்டு. ஒன்பது நட்சத்திரம் பெற்றவனே தலை சிறந்த வீரன் அபராஜிதன் என்ற பட்டத்தை அடைவான். அப்படி அபராஜிதன் பட்டத்தை அடைய வேண்டும் என்றால் பெண்களின் உதவி வேண்டும். அதனால் பாஞ்சால தேசம் பெண்களை தன் காலுக்கு கீழ் வைத்துக் கொள்ள நினைத்தது. பெண்களை அடிமைப்படுத்த நினைத்து ஆண் ஆதிக்கத்தை செலுத்தியது பாஞ்சால தேசம். பெண்கள் ஆதிக்கத்தை நிலைநாட்ட பல மறைமுகமான போராட்டங்கள் செய்தாள் மேகராணி. அந்த போராட்டத்தில் மேகராணிக்கு கிடைத்த பரிசு சமரன். சமரன் மற்ற ஆண்களைப் போல் கிடையாது. ஆதிக்க வாழ்க்கைக்கும் அவனுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை என்பது போல் இருப்பவன். பெண்களை சீ என்று நினைக்கும் அந்த நாட்டில் பெண்களை கையெடுத்து கும்பிட்டு வணங்குபவன் சமரன். சமரன் பாஞ்சால நாட்டின் இளவரசன். ஆனால் அவன் என்றும் அப்படி நடந்து கொண்டது இல்லை. அபராஜித பட்டத்தால் சமரன் அவன் வாழ்க்கையே துளைத்து விட்டான். அப்படி துளைத்த வாழ்க்கையை மீண்டும் அடைய முயற்சிகள் செய்கிறான்.
உண்மையை சொல்லு மேகா, உன்னோட ரகசியம் என்ன? நீ எந்த வம்சத்தை சேர்ந்தவ?
பதற்றம் அடைந்த மேகராணி என்ன சொல்வது என்று தெரியாமல் முழித்துக் கொண்டிருந்தாள். பின் அவன் கேட்ட கேள்விக்கு இல்லை என்பது போல் மெதுவாக தலையாட்டிவிட்டு தாரகிய அரண்மனைக்கு ஓடி தன் அறைக்கு சென்று கதவை மூடிக்கொண்டாள்.
இப்ப நான் என்ன பண்றது? சமரனுக்கு என் மேல சந்தேகம் வந்துருச்சு. அவன் என்னோட வம்சத்தை தெரிஞ்சுக்காம விட மாட்டான். என்னோட வம்சத்தை மட்டும் அவன் தெரிஞ்சுக்கிட்டா ஆயிரம் வருஷமா நான் பட்ட கஷ்டமெல்லாம் வீணா போயிரும்.
கவலை வேண்டாம் மேகா, சமரனுக்கு உன் ரகசியம் எதுவும் தெரிய வராது.
குருவே, உங்கள் மேல் எனக்கு நம்பிக்கை இருக்கிறது.
ஏன்னு தெரியல, சில சமயம் மேகா என்ன ஒரு மாதிரி விசித்திரமா பாக்குறா. அந்த பார்வைக்கு பின்னாடி இருக்கிற ரகசியம் என்னன்னு தான் எனக்கு ஒன்னும் புரியல.
நீ யோசிக்கிறது சரிதான் சமரா. மேகராணி உங்க குடும்பத்துல ஒருத்தி ஆனதுக்கு பின்னாடி கூட மர்மம் இருந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்ல. அது மட்டும் இல்லாம அவளோட கடந்த கால வாழ்க்கைய பத்தி இங்க இருக்கிற யாருக்குமே சரியான தகவல் தெரியல.
அவன் குரு வருணமித்திரர் சொன்னதை சமரன் யோசித்துக் கொண்டிருக்கும் போதே மோதிரத்திலிருந்து ஒரு பிரகாசமான வெள்ளை ஒளி வெளிப்பட்டது. அந்த ஒளியிலிருந்து வருணமித்திரர் சமரனுக்கு முன்னால் திடுமென வெளிவந்து அங்கு தோன்றினார். வெளியே வந்தவுடனேயே அவனை சுற்றி வட்டமிட ஆரம்பித்தார். அவர் கொடுத்த இந்த அதிர்ச்சியில் சமரன் அதிருப்தியுடன் சற்றே உரத்த குரலில்,
குரு, என்ன பண்றீங்க? ஒவ்வொரு முறையும் இப்படிதான் என்ன பயமுறுத்துற மாதிரி வெளியே வருவீங்களா? ஒரு நிமிஷத்துல என் இதயம் துடிக்கிறதே நின்றுக்கும்.
ஒவ்வொரு விஷயத்திலையும் உனக்கு ரொம்ப தான் கோபம் வருது சமரா. நான் எப்பவுமே ஒரு ஆரவாரத்தோடையும் மகிழ்ச்சியோடையும் தான் இந்த மோதிரத்திலிருந்து வெளியே வர விரும்புறேன். அதனால எப்பவுமே நான் இப்படிதான் வருவேன். ஏன்னா ஒரு சிறையில இருந்து வெளியே வர்ற சந்தோஷம் அதுல இருக்குது. அதெல்லாம் முன்ன பின்ன இப்படி அடைஞ்சு போய் கிடந்தாதான் தெரியும். எதுக்கும் அடுத்த முறை நீ கொஞ்சம் கவனமாவே இரு.
குரு, மேகாவோட கடந்த காலத்தை பத்தி உங்களுக்கு ஏதாவது தெரியுமா?
தெரிஞ்சிருக்கலாம். அவளை பத்தி எனக்கு கொஞ்சம் தெரிஞ்சிருக்கவும் வாய்ப்பு இருக்கு.
அவர் இவ்வாறு கூறியதும் வருணமித்திரருக்கு மேகா குறித்த உண்மைகள் எல்லாம் தெரிந்திருக்கிறது என்பதை சமரன் புரிந்து கொண்டான். அவளை பற்றிய மர்மங்களையும் அவள் கடந்த காலத்தை மூடி மறைத்திருக்கும் இருளையும் பற்றி தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற ஆவல் அவனுக்குள் புகுந்து கொண்டது. அந்த ஆவலை கட்டுப்படுத்த முடியாதவனாய் வருணமித்திரரிடம் ஏதோ கேட்க வாயெடுக்க அவனுடைய ஆர்வத்தை கட்டுப்படுத்தும் விதமாக,
இரு சமரா, இப்போதைக்கு நீ மேகாவை பத்தி தெரிஞ்சுக்க வேண்டிய அவசியம் இல்ல. நேரம் வரும்போது தானாவே எல்லாத்தையும் தெரிஞ்சுப்ப. இப்போதைக்கு மேகாவை பத்தி இவ்வளவுதான் என்னால சொல்ல முடியும். ஒண்ணு மட்டும் சொல்றேன், அவ ரொம்பவே சக்தி வாய்ந்த குடும்பத்தை சேர்ந்தவ. இதுக்கு மேல எதையும் என்கிட்ட இருந்து கேட்டு தெரிஞ்சுக்கலான்னு முயற்சி பண்ணாத. அது உன்னோட நேரத்தை தான் வீணடிக்கும்.
அவர் பேசியதிலிருந்தே மேகாவை பற்றி வருணமித்திரர் இப்போதைக்கு வேறு எந்த தகவலையும் தனக்கு சொல்லப் போவதில்லை என்பதை உணர்ந்து கொண்ட சமரன் அப்படியே அமைதியானான். அவன் தனது அதிருப்தியை வெளிப்படுத்தும் விதமாக ஒரு விசித்திரமான முகபாவத்தை உருவாக்கி கொண்டு அமிர்ததாரா பானம் இருக்கும் ஜாடியை பார்க்க தனது அலமாரியை திறந்தான். உடனே வருணமித்திரர் அவனை நோக்கி,
நில்லு சமரா, நீ என்ன பண்ண போற? அந்த ஜாடியில இருந்து விலகி இரு. அது பக்கத்துல போகாத. அடுத்த நட்சத்திரத்துக்கு உன்னோட சக்திகளை உயர்த்தணும்னா அது நமக்கு தேவைப்படும். ஆனா அதுக்கான காலம் இது இல்ல. அதனால் நீ இன்று மேகாவின் பயிற்சி கூடத்திற்கு செல்ல வேண்டும்.
<laughs> என்ன மேகா, இன்னைக்கு உங்ககிட்ட போட்டி போட்ட யாரும் ஜெயிக்கல போல.
இவ்வாறு சமரனும் மேகராணியும் பேசிக் கொண்டிருந்த போது யாரோ ஒருவர் அவர்களுக்கு பின்னால் வந்து நிற்பதை சமரன் உணர்ந்தான். பின்னால் திரும்பி பார்த்தபோது சமரனின் முகம் இரத்தச் சிவப்பாக மாறியது. அவனது கோபம் அவன் கண்களில் அப்பட்டமாக தெரிந்தது. அவன் கண்களில் ரத்தம் வழிந்துவிடும் போல் இருந்தது. அந்த நபர் தனது இரண்டு கைகளிலும் கையுறைகளை அணிந்திருந்தான். மேலும் தனது நீண்ட தலைமுடியை வாரி எடுத்து ஒரு குதிரை வாலை போல இழுத்து கட்டியிருந்தான். அவன் வேறு யாரும் இல்லை, மேகராணியிடம் அடிவாங்கி கீழே வீழ்ந்து கிடந்த சூரியோதயன்தான். சமரனின் தூரத்து சகோதரனாக இருந்ததைத் தவிர அவனை பற்றி பெரிதாக எதையும் சமரன் கேள்விப்பட்டதில்லை, அவனை கண்டு கொண்டதும் இல்லை. ஆனால் சமரனின் சக்திகள் மூன்று நட்சத்திரங்களாக குறைந்து போன போது சமரனை எப்போதும் கேலி செய்து கொண்டிருந்த ஒரு ஆளாக இருந்தான் இந்த சூரியோதயன். அதுதான் அவன் மீது சமரனுக்கு இத்தகைய கோபம் வர காரணமாக இருந்தது. இன்று சூரியோதயன் மேகராணியுடன் பயிற்சி எடுக்கும் விதமாகத்தான் சண்டையிட்டுக் கொண்டிருந்தான். ஆனால் இப்போது சமரனின் மனதிற்குள் ஒரு எண்ணம் ஓடத் தொடங்கியது.
சூரியோதயனுக்கு இப்போதுதான் பயிற்சி அளிக்கும் விதமாக அவனுடன் மோதி பார்க்கலாம் என்று சமரன் முடிவெடுத்தான். ஒரு விதத்தில் அவனது சக்தியை ஆராய்ந்து பார்ப்பதற்கான ஒரு வாய்ப்பாகவே இந்த பயிற்சியை அவன் பயன்படுத்திக் கொள்ள சமரன் நினைத்தான். அப்போது மோதிரத்தில் இருந்த வருணமித்திரரின் குரல் ஒலிப்பதை கேட்டான்.
அவசரப்படாத சமரா, உன் மனசுல என்ன ஓடிட்டு இருக்குன்னு எனக்கு தெரியும். உனக்கு அவன் மேல இருக்கிற கோபமும் எனக்கு புரியுது. ஆனா உன்னோட சக்தியை சோதிச்சு பாக்கிறதுக்கோ இல்ல அவன் மேல இருக்கிற கோபத்துக்கு பழி தீர்க்கிறதுக்கோ இது நேரம் இல்ல. இவ்வளவு நாள் நீ கஷ்டப்பட்டதுக்கு பலனே இல்லாம போயிரும். அதனால இப்போதைக்கு நீ சூரியோதயன் கிட்ட இருந்து விலகி இருக்கிறதே நல்லது.
சமரன் வருணமித்திரர் சொல்வதை கேட்டுக்கொண்டிருக்கும் போதே சூரியோதயன் சமரனை நெருங்கி வந்து நின்று கொண்டிருந்தான். ஏதோ தவறாக நடக்கிறது என்பதை புரிந்து கொண்ட மேகராணி அதை தடுக்கும் விதமாக சூரியோதயனை பார்த்து,
சூரியோதயா, இன்னைக்கு உன்னோட போட்டி என் கூட தான், சமரன் கூட இல்ல. அது உனக்கு புரியும்னு நினைக்கிறேன். நீ சமரனை விட்டு தள்ளி வர்றதுதான் உனக்கு நல்லது.
மேகராணி அவ்வளவு சொல்லியும் கூட சூரியோதயன் அங்கிருந்து சிறிதும் நகராமல் நின்று கொண்டிருந்தான். அவனது செயலில் கோபமடைந்த மேகராணி தனது இரு கைகளையும் நீட்டி காற்றில் விருட்டென்று பறந்து சூரியோதயனை அவன் இருந்த இடத்திலிருந்து வேகமாக பின்னுக்கு தள்ளினாள். அவளது எதிர்பாராத தாக்குதலில் சற்று நிலை தடுமாறி போனாலும் உடனே சுதாரித்துக் கொண்ட சூரியோதயனும் அவளை திரும்பி தாக்கத் தொடங்கினான். இப்படி இருவரும் சண்டை போடுவதை பார்த்த சமரன் மேகாவை பற்றி கவலைப்பட ஆரம்பித்தான். அதனால் அவன் வருணமித்திரர் சொல்வதை கேட்காமல் களத்தில் இறங்கினான்.
ஹே சமரா, நீ நினைக்கிற மாதிரி இது ஒன்னும் சாதாரண விளையாட்டு இல்ல. போய் அந்த பொண்ணுங்களுக்கு நடுவுல உட்காரு, அதுதான் நீ இருக்க வேண்டிய சரியான இடம்.
சக்திகள் இருந்தால்தான் நான் வீரனா? மறந்து போனாயா மேகா? நான் என் சிறு வயதிலேயே சக்திகள் இல்லாமல் அபராஜிதன் பட்டத்தை வென்றவன். இவனை தோற்கடிக்க எனக்கு சக்திகள் எதுவும் தேவையில்லை. என் இரு கைகள் மட்டும் போதும்.
என்ன சமரா, பயமா இருக்கா? நான் உன்னை கொன்னுற மாட்டேன். பாஞ்சால தேசத்துக்கு மகாராணி வேணும், அதனால நான் உன்னை எதுவும் செய்ய மாட்டேன்.
ஒரு கோழையை போல் என்னை பெண்களுக்கு நடுவில் ஒளிந்து கொள்ள சொல்கிறாயா மேகா? என் நாட்டு மக்கள் என்னை மீண்டும் அரசனாக ஏற்றுக்கொள்ள வேண்டும். அதற்காக நான் இதை செய்தே ஆக வேண்டும். என்னை தடுக்காதே.
சமரன் மேகராணியின் பேச்சை கேட்காமல் சூரியோதயனுடன் போட்டிக்கு தயாராகிறான். சூரியோதயன் இந்த போட்டியில் எப்படியாவது சமரனை கொன்றுவிடலாம் என்று திட்டம் தீட்டியிருக்கிறான். பாஞ்சால நகரத்தின் இரண்டாவது வாரிசாக சூரியோதயன் தான் இருக்கிறான். அதனால் சமரனை கொன்றுவிட்டு அரசராக வேண்டும் என்று நினைக்கிறான். சமரனுக்கும் சூரியோதயனுக்கும் இடையே சண்டை நடக்கப் போவது அந்நாட்டு மக்கள் அனைவருக்கும் தெரிந்து அனைவரும் அரங்கத்திற்கு விரைந்து வருகின்றனர். போட்டி ஆரம்பித்த முப்பது வினாடிகளிலேயே சமரன் மண்ணில் சாய்ந்தான். சமரனுக்கு உதவி செய்ய மேகராணி களத்தில் இறங்கினாள். ஆனால் சமரன் மேகராணியை தடுத்து விடுகிறான். திடீரென்று அவன் காதில் ஒரு சத்தம் கேட்கிறது. அவனுக்கு அந்த குரல் சரியாக கேட்கவில்லை. காதுகளில் அடித்து அந்த சத்தத்தை கூர்மையாக கவனிக்க நினைக்கிறான். அவனிடம் பேசியது அவன் குரு வர்ணமித்திரர் தான்.
சமரா, உன் கையில் இருக்கும் மோதிரத்தை கழட்டி மேகராணியிடம் கொடு.
ஆனால் குருவே, அந்த மோதிரத்தில் நீங்கள் இருக்கிறீர்கள்.
உண்மையை தெரிந்து கொள்ள வேண்டிய நேரம் வந்துவிட்டது சமரா. உடனே மோதிரத்தை கழற்றி மேகராணியிடம் கொடு.
குருவின் பேச்சை கேட்டு அவன் கையில் இருக்கும் மோதிரத்தை கலட்டி மேகராணியிடம் கொடுத்தான். சட்டென்று அவன் உடம்பில் ஏதோ மாற்றத்தை உணர்ந்தான். சட்டென்று காற்று பலமாக வீச ஆரம்பித்தது. அந்த மைதானமே புழுதி காற்றால் நிரம்பியது. வானம் கருமேகங்களால் சூழ்ந்தது. இயற்கைக்கு மாறாக பாஞ்சால தேசத்தில் அந்த மைதானத்தில் மட்டுமிடியும் மின்னலுடன் மழை பொழிந்தது. அங்கிருந்து அனைவரும் பயந்து ஓட ஆரம்பித்தனர். யாரும் எதிர்பார்க்காத நிமிடத்தில் மைதானத்தில் நின்று கொண்டிருந்த சமரன் மேல் ஒரு இடி வந்து விழுந்தது. மேகராணி பயத்துடன் அந்த புயலுக்கு நடுவில் இருக்கும் சமரனை பார்ப்பதற்காக செல்கிறாள். திடீரென பெரும் சத்தத்துடன் மோதிரத்திலிருந்து வெளியில் வந்த வருணமித்திரர் மேகராணி அவர் சக்தியை பயன்படுத்தி அரங்கத்திலிருந்து பாதுகாப்பான இடத்திற்கு அனுப்பினார்.
என்னை தடுக்காதீர்கள் குருவே. என்னால் மட்டும்தான் சமரனின் சக்திகளை கட்டுப்படுத்த முடியும். அது தெரிந்தும் எதற்காக என்னை தடுத்தீர்கள்?
நீ மட்டும் இதை செய்தால் சமரனை பற்றிய ரகசியம் அனைவருக்கும் தெரிந்துவிடும்.
இப்படியே விட்டால் சமரனின் சக்தியால் இந்த நாடே அழிந்துவிடும். அது மட்டும் இல்லாமல் அவனுடைய அளவு கடந்த சக்தியால் அவன் உயிருக்கே ஆபத்து வந்துவிடும்.
சமரனுக்கு நீ அவசியம். இப்பொழுது நீ அவன் அருகில் சென்றால் உன் சக்திகளை அவன் சக்திகள் உரிந்து கொள்ளும். உன் சக்திகள் உன்னை விட்டு சென்றால் உன் உடல் காற்றில் கலந்துவிடும். ஆயிரம் வருடங்களாக நீ காத்துக் கொண்டிருந்த விஷயம் நிறைவேறாது.
குருவே, நான் இல்லை என்றால் சமரனின் கடமைகளை நிறைவேற்ற அவனுடன் நீங்கள் இருக்கிறீர்கள். இப்பொழுது நமக்கு தேவையானது சமரன் மட்டும்தான். அதனால் நான் இதை செய்தே ஆக வேண்டும். சமரா, நான் சொல்வதை கேள். உன் கோபத்தை கட்டுப்படுத்து. உன் சக்திகளை கட்டுப்படுத்த முயற்சி செய்.
இனி நிகழப்போவது என்ன?